குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் முதல் தேதி 17/8/2024 சனிக்கிழமை, திரியோதசி மறுநாள் காலை 4:45 வரை, பின்னர் சதுர்தசி. பூராட நட்சத்திரம் காலை 10:41 வரை, பின்னர் உத்திராடம். இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. வார சூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, பின் 10:30 மணி முதல் 12 மணி வரை. பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, சில வீட்டில் பார்த்தீங்கன்னா குருவி கூடு கட்டியிருக்கு. அது அந்த வீட்டுக்காரங்களுக்கு இடைஞ்சலா இருக்குன்னா அந்த கூட்டை பிரிக்கலாமா?
வீடுகளில் கூடு கட்டினால் அதை கலைக்கக்கூடாதுன்னு பெரியவா சொல்வா. பெரியோர்கள் எதனால் சொல்கிறான்னா, குருவி கூடுகளை கலைக்கிறது மகா பாபம்ன்றதுனால சொல்லுவாள். ஆனால் சில விஷயங்களை மட்டும் நம்ம கவனிக்கணும். இப்போ உங்களுக்கு மின்சார பாக்ஸ் இருக்குது, அதுக்கு மேலே குருவி கூடு கட்டுறதுன்னா ஒருவேளை ஃபயர் ஆச்சுன்னு நினச்சிக்கோங்க, உடனடியாக என்ன ஆகும்னா ஒரு சின்ன நெருப்பு பொறிப்பட்டால் கூட குருவி கூடு பத்திண்டு, இல்லை அணில் கூடாக இருந்தால் கூட சரி பத்திண்டு மின்சாரம் பூரா வந்து பெரிய விபத்து ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்புறம் இப்போ நீங்கள் ஃபேன் சுற்றிக்கிட்டே இருக்குது, குருவி கூடி கொட்டும்பொழுது அந்த ஃபேனை கிராஸ் பண்ணுற வாய்ப்பு வந்தால் ஃபேனில் அடிபட்டு குருவி இறந்து போகும். ஆக இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நாம் முதலையே குருவி வந்து கூடு கட்ட ஆரம்பிக்கும் போதே பார்த்து எடுத்துறது நல்லது.
குருவி கூட கட்டி முட்டையிட்ட பிறகு கலைக்கக்கூடாது. ஆனால் குருவி கூடு கட்டும் பொழுதே இந்த மாதிரி குருவி பாதிக்காமல் இருக்கிறதுக்கும் விபத்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் அதை ஆரம்பிக்கும் போது நீங்கள் எடுத்து போட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது கூடு கட்டாது. நம்ம கவனிக்காமல் இருந்தால் தான் அது கூடு கட்டும். அதனால் குருவி கூடு கட்டுறதை கலைக்கக்கூடாதுன்றது நியாயம்தான். ஆனால் அதே நேரத்தில் அந்த குருவியோட உயிருக்கு பாதிப்பு ஏற்படும்னாலும் வீட்டில் பெரிய விபத்து ஏற்படும்னாலும் கட்டாயம் நம்ம குருவி கூடு கட்டுறதை தவிர்க்க தான் செய்யணும். ஆனால் அதுக்கு இன்னொரு வழி என்னென்னா, இப்போ ஒரு பாக்ஸ் எல்லாம் வந்துடுத்து. நாம் அந்த பாக்ஸை வாங்கி வெளியில் வச்சுட்டோம்னா, ஒருவேளை குருவிகள் நிறைய நடமாடுற இடமா இருந்தால் அந்த பாக்ஸை வாங்கி வச்சுட்டா குருவி அந்த பாக்ஸில் போய் வீடு கட்டிடும், நம்ம வீட்டை தொல்லை பண்ணாது. பொதுவாகவே எல்லாருமே குருவி ஒரு கூடு கட்டுற பாக்ஸ் வாங்கி வெளியில் மாட்டலாம். அப்படி மாட்டும் போது குருவி வீட்டுக்குள்ளே வராமல் அது வெளியிலேயே தங்கி வெளியிலேயே போயிடும். குருவி கூடு கட்டுறது நாம் கலைச்ச தோஷமும் வராது, குருவிக்கு கூடு கட்ட உதவின புண்ணியமும் கிடைக்கும். தொடர்ந்து ராசி யோகராசி நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பெருமளவில் தொல்லைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. சிறிய தொல்லைகளை உங்கள் சாமர்த்தியத்தால் சமாளித்து விடுவீர். உங்கள் பணிகளில் துணிந்து ஈடுபட்டு வரலாம். என்றாலும் நிதானமான செயல்பாடு அவசியம். உத்தியோகஸ்தர்கள் நிறைவான தங்கள் பணியின் மூலம் உயரதிகாரிகளின் நன்மதிப்பை பெற முடியும். வியாபாரம் செய்வோர் நல்ல முறையில் வியாபாரம் நடைபெறுவதை காண முடியும். செலவுகள் அதிகரிப்பதால் லாபம் ஓரளவு குறையக்கூடும். தொழில் பிரிவினர் படிப்படியான வளர்ச்சியை காண முடியும். கூட்டாளிகளிடம் கலந்து பேசி சில விஷயங்களை முடிவெடுப்பது அவசியம். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் பெறக்கூடும். மாணவ மாணவிகள் படிப்பில் நல்ல அக்கறை செலுத்தி வருவீர். குடும்பத்தில் நிம்மதியான போக்கு நிலவி வரும். நிதி நிறுவனங்களிலிருந்து பணம் வர வேண்டியவர்களுக்கு அந்த பணம் கிடைக்கக்கூடும். சில பிரச்சனைகளில் ஈடுபடுவதிலிருந்து விலகி நிற்பது மேஷராசிக்காரர்களுக்கு இன்று நல்லது. தெய்வீக திருப்பணியில் சிலருக்கு ஈடுபாடு ஏற்படும். சகோதர வழியில் மருத்துவ செலவு ஏற்படலாம். ரிஷபராசி அன்பர்களே, சிறு சிறு சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரலாம். இருந்தாலும் உங்கள் நற்பெயருக்கு எந்த குறைவும் வராது. தொழில் பிரிவினர் சிறு சிறு சிரமங்களை ஏற்க வேண்டி வரும். இருந்தாலும் பாராட்டு தேடி வரும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் நல்ல முறையில் இருக்கும். ஆனால் முயற்சியில் கடுமை தேவை. மாணவ மாணவிகளுக்கு ஏதாவது ஒரு துறையில் பாராட்டு கிட்டும். சக பணியாளர் நல்ல ஒத்துழைப்பை தருவர். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படும். பெண்களின் சாமர்த்தியம் அதுக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையும். மகன் அல்லது மகள் வழியில் மன நிம்மதி கிடைக்கும். ஆன்மீக பயணம் ஒன்றை சிலர் மேற்கொள்வர்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று சிறு சிறு சங்கடங்கள் இருந்தாலும் உங்களது வழக்கமான நிதானமான பொறுமையான போக்கால் சமாளிப்பீர். உங்கள் பணியில் அலட்சியம் காட்டாமல் உயரதிகாரிகளின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதன் மூலம் நன்மதிப்பை பெற முடியும். தொழில் பிரிவினருக்கு ஓரளவு முன்னேற்றமான போக்கை காண முடியும். தொழிலாளரிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியும். கலைத்துறையில் உள்ளோருக்கு புதிய வாய்ப்புகள் முயற்சி செய்வதை விட கைவசம் உள்ள வாய்ப்புகளில் முழு கவனம் செலுத்துவது நன்மை. மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அளவு வியாபாரம் நடைபெறும். குடும்பத்தில் சிக்கல்கள் எதுவும் இராது. பழைய நண்பர்களின் உதவி கை கொடுக்கும். உறவினர் ஒருவர் உங்கள் உதவி தேடி வரக்கூடும். கடகராசி அன்பர்களே, சிலருக்கு கடல் பிரயாண வாய்ப்புகள் தேடி வரும். சிக்கல்கள் தீர்ந்து செழிப்பான நிலையை நோக்கி செல்ல முடியும். உத்தியோகத்தில் அலுவலக பிரச்சனைகளை அனுகூலமான முறையில் தீர்த்து முடிப்பீர். தொழில் பிரிவினர் தடங்கள் நிவர்த்தியாகி முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க வாய்ப்பை அடைவர். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடும். மாணவ மாணவிகள் படிப்பில் அக்கறை செலுத்தி பெற்றோர்களின் பாராட்டை பெறுவர். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் அமைதியான போக்கு நிலவி வரும். தள்ளி வைத்த ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டி வரும். அரசு வழியில் சில நன்மைகள் எதிர்பார்க்க இடமுண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, சிறு சிறு சங்கடங்களை பொருள்படுத்தாதீர். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவை பெற வாய்ப்புண்டு. வருமானங்கள் அதிகரிக்கும். சேமிப்பு பெருகும். மறைமுக சங்கடங்கள் விலகும். பங்கு சந்தை ஆதாயம் தரும். கலைத்துறையில் உள்ளோருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மாணவ மாணவிகள் விளையாட்டில் ஆர்வம் காட்டுவர். சிலர் ஆசிரியர்களால் பாராட்டப்படுவீர். குடும்ப நிலையில் பெண்களின் சாமர்த்தியத்தால் நல்ல காரியங்கள் தொடர்ந்து நடைபெறும். கணவன் மனைவி உறவுகள் பலப்படும். கால் அல்லது முதுகு சம்பந்தமான தொல்லை ஏற்பட்டு விலகும். சகோதர வழியில் மனக்கசப்பு நீங்கும். கன்னிராசி அன்பர்களே, நன்மையும் தொல்லையும் கலந்து காணப்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு நல்ல முறையில் இருந்து வரும். இருந்தாலும் பாராட்டை பெற சற்று பொறுமை காக்க வேண்டி வரும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்பு அமைய இடம் உண்டு. சொந்த தொழில் செய்வோர் மூலதனத்தை அதிகரிக்க வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் இதுவரை இருந்த தடை சிலருக்கு நிவர்த்தியாவதை காண முடியும். குடும்பத்தில் பொதுவான அமைதியான சூழ்நிலை இருந்து வரும். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் குடும்ப ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஆன்மீக பயணம் ஒன்றை மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பொழுது விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. ராசிக்கான பலன்களை பார்த்தோம்.
ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.